எல்லாருக்குமே வணக்கம். ஸோ மார்னிங் மேக்கப்லாம் இல்லை, அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இன்னைக்கு என்ன மேம் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு சூப்பரான ஒரு ஃபுட்டு, இன்னைக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, இது ரெடி பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுண்டக்காய். சுண்டக்காய் வந்து உடம்புக்கு நல்லது, ஃபுல்லாக அயன். சுண்டக்காய் செய்யறதுக்கு தான் சின்ன வெங்காயம், பூண்டு, லைட்டாக வெங்காய வாசனை போனால் போதும். நான் ரொம்ப வணங்கினா சத்து போயிடும் வெங்காயத்தில். ஸோ அதே மாதிரி இந்த வெங்காயம் வணங்கும் போதே உப்பு போட்டுடணும். சுண்டக்காவை தட்டி வச்சுருக்கோம். இதுதான் இப்போ நம்ம செய்ய போகிறது. ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது ஜீரக தண்ணி டெய்லியுமே காய்ச்சி வச்சுருவாங்க. நான் ஊருங்களுக்கு போகிறப்ப ஜீரக தண்ணி கம்பல்சரி. வணங்கியாச்சு. இப்போ அக்கா வந்து சுண்டைக்காய் எடுத்து போட்டாங்க. இப்போ தட்டின சுண்டைக்காவை போட்டு ஒன்றும் இல்லை, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உங்களுக்கு பிடிக்கும்னா கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இவ்வளோதான் சுண்டைக்காய் செய்கிறது. பார்த்தீங்கன்னா.